நமசிவாய இறை வழிபாட்டில் நான்கு நிலைகள் சரியை கிரியை யோகம் ஞானம் சரியை என்பது ஆரம்ப நிலை வழிபாடாக ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு அந்த உருவத்தை நம் மனதில் பார்த்து வழிபடுவது கிரியை என்பது அந்த உருவத்தை மனதில் நினைத்துக்கொண்டு வழிபடும் முறையை கிரியை என்போம் யோகம் என்பது அவற்றை நம் இறைவனுடைய இறைவன் நமக்குள்ளே இருக்கின்றான் என்பதை உணர்ந்து நம்முள் இறைவனை காண்பது யோகம் ஞானம் என்பது நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனை கண்டு அந்த ஆன்மாவை உணர்ந்து நம்முளே இருக்கக்கூடிய இறைவனோடு ஒன்றி நாம் நம்மை ஆட்படுத்துவது இந்த சரியை கிரிய யோகம் ஞானத்தை அடைந்தால் நாமும் இறைவனை அடையலாம் ஓம் நமச்சிவா